வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது அக்கினியின் தமிழ் செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழர் பகுதியில் தனியார் காணியொன்றில் உருவாக்கப்பட்டு பௌத்த விகாரை வடிவிலான உருவம். சுமந்திரன் தீர்மானத்துக்கு அடிபணிகிறாரா ஸ்ரீதரன்? டக்ளஸுடன் இணைந்தமை தொடர்பில் விளக்கம். வெடித்து சிதறிய ஏர் இந்திய விமானம், பரிதாபமாக பறிபோன இருநூற்று நாற்பத்தி இரண்டு உயிர்கள். விபத்துக்குள்ளான அகமதாபாத் விமானம், மோடி இரங்கல். ஏர் இந்திய விமான விபத்தில் மருத்துவ மாணவர்கள் ஐவர் மரணம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
முல்லைத்தீவு முள்ளியவளை பகுதியில் திடீரென தனியார் காணியொன்றில் உருவாக்கப்பட்டு பௌத்த விகாரி வடிவிலான உருவம் இனம் தெரியாத நபர்களினால் அகற்றப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த சம்பவமானது நேற்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முள்ளியவளை வித்யானந்தா கல்லூரிக்கு அருகில் தனியார் காணியொன்றில் இரு நாட்களுக்கு முன்னர் இரவோடு இரவாக பௌத்த சமயத்தை போதிக்கும் வகையில் மஹிந்த தேரரின் இலங்கை வருகையும் பௌத்த மதத்தினை ஸ்தாபித்தலும் என தலைப்பிடப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இதனை அடுத்து நேற்று இரவு இனம் தெரியாதோரால் காட்சிப்படுத்தப்பட்ட பதாகை கிழித்தெறியப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. டக்ளஸ் தரப்புடன் சேர்ந்து தமது கட்சி ஆட்சி அமைப்பதை நாங்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை, மக்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். நேற்று பிற்பகல் கிளிநொச்சி முரசுமோட்டையில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து குறிப்பிடுகையில், இலங்கை தமிழரசு கட்சியின் உயர்மட்ட குழுவில் எடுக்கப்பட்ட தீர்மானம் என்பது ஏற்கனவே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்த கட்சிகளுடன் பேசி நாங்கள் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் எடுத்துள்ள ஆசனங்களின் அடிப்படையில் யார் எந்த கட்சி கூடுதலான ஆசனங்களை பெற்றுள்ளதோ அந்த கட்சிகளுக்கு குறைந்த ஆசனங்களை பெற்ற கட்சிகள் ஆதரவு வழங்கி ஆட்சி அமைப்பது என்ற முடிவுக்கு வந்திருந்தோம். தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் இ பி டி பியினுடைய அலுவலகத்துக்கு சென்று பேசியமை என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். கடந்த முப்பது வருடங்களுக்கு மேலாக தமிழ் மக்களினுடைய இன சுத்திகரிப்பு அடக்குமுறைகளுக்கு இ பி டி பி துணையாக இருந்திருக்கிறது. ஆகவே நாங்கள் ஒருபோதும் இ பி டி பியுடன் இணைந்து ஆட்சி அமைப்பதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றார். குஜராத் மாநிலம் அகமதாபாத் விபத்துக்குள்ளான ஏர் இந்திய விமானத்தில் பயணித்த அனைவரும் உயிரிழந்துள்ளதாக கள அதிகாரிகளின் தகவல்களை மேற்கோள் காட்டி இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. குஜராத் மாநிலம் அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து நேற்று மதியம் ஒன்று பதினேழு மணியளவில் லண்டன் புறப்பட்ட ஏர் விமானம் ஒன்று புறப்பட்ட சில நிமிடங்களில் விழுந்து விபத்துக்குள்ளானது. இதில் விமானத்தில் இரண்டு விமானிகள், பத்து ஊழியர்கள் உட்பட இருநூற்று நாற்பத்தி இரண்டு பேர் பயணம் செய்துள்ளனர். இதில் நூற்று அறுபத்தி ஒன்பது பேர் இந்தியர்கள், ஐம்பத்து மூன்று பேர் இங்கிலாந்தைச் சேர்ந்தவர்கள், ஒருவர் கனடா நாட்டைச் சேர்ந்தவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பன்னிரண்டு வயதிற்குட்பட்ட பதினாலு குழந்தைகள் விமானத்தில் பயணம் செய்ததாக தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் குறித்த விமான விபத்தில் யாரும் உயிர் பிழைக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குஜராத் அகமதாபாத்தில் இடம்பெற்ற விமான விபத்து வார்த்தைகளால் விவரிக்க முடியாத அளவுக்கு கவலை ஏற்படுத்தியுள்ளதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தனது முகநூல் பக்கத்தில் பதிவொன்றை வெளியிட்டு இதனை குறிப்பிட்டுள்ளார். அந்த பதிவில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் எனது அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் விபத்து சிக்கியவர்களுக்கு உதவுவதற்காக பணியாற்றும் அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளுடன் தாம் தொடர்பில் இருப்பேன் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. குஜராத் மாநிலம் அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து நேற்று மதியம் ஒன்று பதினேழு மணியளவில் லண்டன் புறப்பட்ட ஏர் விமானம் ஒன்று புறப்பட்ட சில நிமிடங்களில் விழுந்து நொறுங்கி விபத்துக்குள்ளாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியா குஜராத் அகமதாபாத்தில் உள்ள பிஜே மருத்துவக் கல்லூரியின் விடுதி மீது ஏர் இந்திய விமானம் மோதியதில் மருத்துவ மாணவர்கள் ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அத்துடன் இதில் பலர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. நேற்று பிற்பகல் இந்தியாவின் அகமதாபாத் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து லண்டனுக்கு புறப்பட்ட ஏர் இந்திய விமானம் விபத்துக்குள்ளானது. இருநூற்று நாற்பத்தி இரண்டு பேருடன் புறப்பட்ட விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே விபத்துக்குள்ளானமை இந்தியாவை அதிர்ச்சியுள்ளாக்கியமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்ந்து அக்கினியின் செய்திகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.